நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சனி வக்ரம். ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை வரக்கூடிய காலகட்டங்களில் சனி வக்ரம் பெறும் மீன ராசியில் அப்படிங்கிறது. அப்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்துலேயும் சனி வக்ரம் பெறும், பூருட்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கும். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் அப்படிங்கிறது தான். சனி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் மாறுபட்ட பலன் கொடுத்தாலுமே சனிங்கிறது இயற்கையாகவே ஒரு master of the karma, ultimate teacher, மிகப்பெரிய ஒரு அனுபவ ரீதியாக குரு அப்படிங்கிறது வார்த்தைகளில் பிறர்க்கு வழிகாட்டுறது. சனி அப்படிங்கிறது அனுபவ ரீதியாக எல்லாத்தையும் உங்களை உணர வைக்கக்கூடிய ஒரு டீச்சர் அப்படிங்கிறது தான். சனி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இன்விடேஷன் கார்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு, உங்களை பாடம் சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. எதுக்காக? உங்களுடைய கடந்த பிறவி கா க உங்களுடைய கர்ம வினைகளிலிருந்து வெளியேறதுக்காக அப்படிங்கிறதுக்கு சனி உங்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஒரு டீச்சர் அப்படிங்கிறது தான். அப்போ சனி எந்த இடத்துல இருக்கார்? காலபுருஷனோட பனிரெண்டாம் பாவம் மீன ராசி அப்படிங்கிறது தான். அப்போது மீனம் அப்படிங்கிறது ஒரு நீர் ராசி. அந்த இடத்துல உயிர்த்தன்மை அதிகமாக இருக்கும். சனி அப்படிங்கிறது கர்ம வினையும் இருக்கும், உயிர்த்தன்மைக்கு பாதிப்பு கொடுத்து பொருளாதார ரீதியாக மாற்றங்கள் அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல உயிர்த்தன்மையை அந்த இடத்துல அவர் கடத்தி விடுறாரு. அப்போ அந்த நம்ம ஒரு உறவு இல்லை ஒரு பீப்புளுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய வேல்யூ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மதிப்புன்னு இருக்கும் இல்லைங்களா? அந்த மதிப்பு நம்ம மதிப்பிழக்க செயல்படுது அப்படிங்கிறது தான். அப்போது எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். உங்களோட ஜாதகத்தில் உதாரணமாக ஏழாம் பாவத்தில் அப்படின்னா வாழ்க்கை துணை, அவங்ககிட்ட அந்த அந்த வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்களுக்கு மதிப்பு கொடுக்கறத விட்டுட்டு நம்ம பொருளாதார ரீதியாக நம்மளோட ஈகோ இல்லை ஃப்ரஸ்ட்ரேஷன், நம்மளுடைய நெக்லிஜென்ஸ். ஆல்ரெடி சனிங்கிறது கடந்த பிறவியில் நம்ம செஞ்சக்கூடிய நெக்லிஜென்ஸு தான் இந்த இடத்துல காட்டும். அப்போ சனி எந்த பாவத்தில் இருக்கோ உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய எஃபோர்ட்டு பிறர் துணை இல்லாமல் தான் தானே செயல்படக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லும்போது சனி தான். சனி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் டிபெண்டபிளாக இருப்பீங்க. வேலைக்கு போகிற இடமா இருக்கலாம், உயர்ந்த இடங்களாக இருக்கலாம், இல்லை ஹையர் அஃபீஷியல்ஸாக இருக்கலாம். இது எல்லாமே டிபெண்டபிள். ஆனால் அந்த இடத்துல அனுபவ ரீதியாக உங்களுக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுத்து அதுவும் இந்த வக்கரம் பெறும் காலகட்டங்களில் வெளியிலேருந்து எனக்கு ஆதரவு வேண்டாம், நானே எனக்குள்ளே என்னையே ரெடி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு நபர் யாருன்னா இந்த வக்கரம் பெற்ற காலகட்டங்கள். மீன ராசியில் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு எண்டு பாயிண்ட் வைக்கும். மீனம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட பாதம், பாதம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் நகருது அப்படின்னு. இந்த இடத்துல இடம் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஒரு பிரச்சனை இல்லை ஒரு ட்ரபிள்ஸு இல்லை ஒரு பொறுப்பு, அந்த பொறுப்புலேருந்து அடுத்த பொறுப்பு அப்படிங்கிறது. இந்த மீனராசி தான் இந்த உலகத்திலிருந்து இன்னொரு உலகத்துக்கு, இல்லை இந்த உடல்லேருந்து இன்னொரு உடலுக்கு, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம், இல்லை ஒரு வேலையிலேருந்து அடுத்த வேலை, இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து சம்டைம் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்குன்னா அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு எண்டு பாயிண்ட் இடையில கொடுத்துரும். இல்லை உங்களை புரிய வைக்கும் வாழ்க்கையில் இந்த நெருடல் என்ன அப்படிங்கிறது. ஆக்சுவலி வக்கரம் அப்படின்னா வெறும் எண்டு கார்டு வைக்கிது அப்படின்னு முடிவு பண்ணிடக்கூடாது. இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற பிக் ப்ரையாரிட்டி, என்னென்ன ப்ரையாரிட்டி முக்கியத்துவம் இருக்கோ அதெல்லாமே தெளிவுபடுத்த சொல்லும். நீங்கள் எந்தெந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, தொழிலா, கல்வியா, இல்லை வாழ்க்கையா, இல்லை பொருளாதார ரீதியாக அப்படிங்கிறல்லாமே ஒரு ரீ எவாலுவேட், உங்களுக்கு என்னென்ன உங்களோட பொறுப்பு எதை நோக்கி அப்படின்னு. அடுத்து ரீவிசிட் அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி நம்ம ஒரு திட்டம் போட்டிருப்போம். ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொரு திட்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்தந்த வருடங்களில் நீங்கள் என்னென்ன பிளான் பண்ணியிருக்கீங்க, அந்த லாங் டேர்ம் கோல் இருக்கு இல்லைங்களா. சனி என்றைக்குமே சிறு விஷயங்களுக்கு வராது, லாங் டேர்மு ஒரு பெரிய ப்ராஜெக்ட்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அது தொழில். இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயங்கள், திருமணம் ரொம்ப நாளாக நடைபெறலை அப்படின்னு சொல்லும்போதுமே ரீவிசிட் லாங் டேர்ம் கோல். அப்போ கட்டாயமாக உங்களோட சிந்தனை, செயல்பாடுகள், அணுகுமுறை மாற்றி அமைக்கும்போது கட்டாயம் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ எந்தெந்த இடத்துல உங்களோட பிடிவாத குணங்கள் மாற்றி அமைக்கணும். இப்போ ஒவ்வொருத்தருக்கு வீடு அமையல, அவங்களோட நாலாம் பாவத்தோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்காக அந்த எதிர்பார்ப்புகள் மாற்றி அமைக்கணும். அந்த எதிர்பார்ப்புகள் மாற்றி அமைக்கும்போது கட்டாயமாக வீடு அமையும் அப்படிங்கிறது. இப்போ வீடு விற்காத்தனும் அவங்களுடைய ஏதாவது சர்டன் கண்டிஷன்ஸு, லிமிட்டேஷனு, அவங்களோட பவுண்ட்ரி எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும்ல, நானாக உருவாக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் மாற்றி அமைக்கணும். தானாக நடக்கக்கூடியதை அக்செப்ட் பண்ணும். ஏன்னா அந்த இடத்துல இயற்கை அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து ரிஃப்ளெக்ட். ரிஃப்ளெக்ட் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய எல்லை, உங்களுடைய அணுகுமுறையை, ஆட்டிடியூடோடைய குணாதிசயங்களாக இருக்கட்டும், உங்களுடைய பொறுப்பாக இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்கும். உங்களோட பவுண்ட்ரி எல்லாமே செக் பண்ணிக்கணும். நம்ம எந்தெந்த இடத்துல தவறுகள் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. இந்த வக்கரம் பெற்ற காலகட்டங்கள் எல்லாமே உங்களையே மீண்டும் புத்துயிர் பெறக்கூடிய ஒரு இடம்.
நம்ம உடனே நம்மளை தண்டிக்கக்கூடிய இல்லை, நம்ம இந்த இடத்துல அது செயல்படுத்த விட்டாச்சுன்னா கண்டிப்பாக தண்டனை இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு தொழில் அப்படின்னு சொல்லும்போது ரீஒர்க்கு அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒர்க்கு இல்லை கமிட்மெண்ட்டு ரீ மீண்டும் பரிசோதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அது டிசைன் மாற்றலாம், இல்லை சிஸ்டம் மாற்றலாம், இல்லை அந்த ஸ்ட்ரக்சராக இருக்கலாம். உங்களோட ஒரு கட்டமைப்பு நம்ம ஆல்ரெடி இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் இருந்திருக்கும் இல்லைங்களா, அதெல்லாமே மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த காலகட்டங்களில் நமக்கு சில நேரத்தில் பார்க்கும்போது உயர் அதிகாரிகள் கூட அப்படிங்கிறது ஒன்று, உங்களுக்குள்ளே ஒரு லீடர்ஷிப்பு, ஒரு அதிகார தோரணை, நம்மளுக்குள்ள உங்களுடைய இன்னர் எபிலிட்டி. மேபி இந்த சனி வக்ரம் பெறும் காலகட்டங்களில் சனி எப்பயுமே ஒரு யாரோ சொல்கிற கைப்புள்ள மாதிரி ஏதோ நடந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் சனி வக்ரம் பெறும் காலகட்டங்களில் பிறர் சொல்ல விட அவங்க உள்ளுக்குள்ளே ஒரு இன்னர் எபிலிட்டி, உங்கள் உள்ளுக்குள்ளேயே ஆழ்மனதில் சப்கான்ஷியஸில் உங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தை எப்படி ட்ரைவ் பண்ணும், எப்படி வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்தில் போகணும் அப்படிங்கிற திட்டத்தை வகுக்கக்கூடிய நபராக நீங்கள் மாறணும் அப்படிங்கிறதா. அது பேர் இன்னர் எபிலிட்டி, ட மேனிஃபெஸ்டேஷன், எப்படி வேணாலும் புது புது வார்த்தைகளெல்லாம் நீங்கள் கோர்த்துக்கலாம். உங்களுக்குள்ளே இருக்கிற இயற்கையான திறமையை வெளிக்கொண்டு வரணும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் உணரணும். இல்லைன்னா நம்ம மீண்டும் மீண்டும் அதே தவறுகள் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதுக்கு அர்த்தம் நம்ம போல்டாகவும் இருக்கணும். ஆனால் அந்த போல்டாக இருக்கிறோங்கிறதுக்காக பிறரோடைய முதுகில் நம்ம மிதிச்சிடக்கூடாது, இல்லை நம்ம ஆணவமாக நடந்துடக்கூடாது. நம்மளுக்குள்ள அந்த பணிவோடு இருக்கக்கூடிய அந்த தைரியத்தையும் இருக்கணும், கான்ஃபிடென்ட் இருக்கணும். அதே நேரத்தில் நம்மளோட குரல், நம்ம உள்ளுக்குள்ளே இருக்க ஒரு நெருப்பு இருக்கும், அந்த நெருப்பு எல்லாமே ரீடிசைன் பண்ணிக்கணும். இந்த இடத்துல தான் எல்லாமே ரீரைட்டு, ரீடிசைன் அப்படிங்கிற நம்மளை உருவாக்கிக்கணும். சில நேரங்களில் நம்மளுக்குள்ள ஒரு தோற்றம், ஒரு எண்ணம் இருக்கும். இந்த உலகம் இல்லை நம்மளை சார்ந்த நபர்கள் நம்மளை பழி வாங்குற மாதிரியோ இல்லை நம்மளை காயப்படுத்துகிற மாதிரியோ அப்படிங்கிற நம்மளை நம்மளை ஒரு ஒரு டெஸ்ட் பீஸு, நம்ம எல்லா இடத்துலையுமே ஒரு டெஸ்ட் டிரைவுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு டெஸ்ட் ப்ராடக்ட் இருக்கும். அந்த மாதிரி நம்மளை நம்மளே நினச்சிட்டு இருப்போம். மற்றவங்க ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணத்திலேருந்து நீங்கள் மாறுபடணும். உங்களுடைய ஆட்டிடியூடு, பர்சனாலிட்டி ரீடிசைன் பண்ணும். மேபி உங்களோட கோபமாக இருக்கலாம், உங்களோட தாழ்வு மனப்பான்மை கூட நீங்கள் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது கூட வரும். மேபி உங்களோட எல்லை வகுக்கிறது, திட்டமிடுறது, அந்த அவங்களுக்குள்ளே இருக்கிற இன்ஹிரண்டாக அவங்க ஆழ்மனதில் இருக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கலாம். இல்லை இன்னும் இவங்களால சில நேரத்தில் ரொம்ப பொறுமையாக பொறுமையாக நம்மளால் இருக்க முடியாத ஒரு சூழல் வரும். அது இம்பேஷன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். மேபி நம்ம எப்பயுமே ஒவ்வொரு விஷயத்தில் அந்த அர்ஜென்சி, சனி இருக்கக்கூடிய இடத்துல அர்ஜென்டெல்லாம் ஆகவே ஆகாது. அந்த ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்துகிறத விட காஸ்மிக் எனர்ஜியும் செயல்படுத்திகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ அதோட முடிவுக்காக நீங்கள் மாறி வரணும். மீனராசியில் இருக்கும்போது காலபுருஷனோட பன் பன்னிரெண்டாம் பாவம் சரண்டர், ஆன்மீகம் அப்படிங்கிறது தான். சனி இருக்கக்கூடிய இடத்துல உங்களோட உணர்வுகள் வெளிப்படுத்த இயலாமையாக இருக்கும். இல்லை அந்த ப்ராப்பராக எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு நூறு சதவீதம் உங்களோட feeling not able to convey to others, பிறருக்கு நம்ம பகிர்ந்துக்கும் போதோ சொல்லும் போதோ அவங்களால உணர முடியாமல் போயிடும். அப்போ தான் இந்த மீன ராசி உங்களை தானே குணப்படுத்திகிட்டு இருக்கும். நம்ம நம்மளே மெச்சூரிட்டியாக இருக்கும். அப்போ இவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு மீனத்துக்குள்ளே இன்னொரு விஷயம் இருக்குது. நிறைய இமேஜினேஷன் இருக்கும், நிறைய காதல் இருக்கும். அந்த இடத்துல ஒரு மேஜிக்கலாக மேஜிக்கலாக ஒரு காதலும் உருவாகும், மேஜிக்கலாக ஒரு கனவுகள் இருக்கும். ஆனால் அதில் இருந்தாலும் வெளியில் வரணும். ஏன்னா மீனங்கிறது ஒரு டிட்டாச்மெண்ட்டான ஒரு இடம். அப்போது எல்லா இடத்துலையுமே நம்மளோட பொறுப்பு தட்டி கழிச்சிடக்கூடாது, நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி பிறருக்கு தட்டி கழிச்சிடக்கூடாது. Take responsibility. அந்த இடத்துல நம்ம வந்துட்டு வேலையில் இருக்கும்போதெல்லாம் அப்படியே தள்ளி விட்ருவோம் மற்றவங்களுக்காக. இல்லை ஏதோ ஒரு தவறுகள் நடந்திருக்குன்னா I take the responsibility, whole responsibility. அதுதான் உண்மையான ஒரு தலைமை பண்பு. சூரியனுக்கும் சனிக்கும் நெருங்கிய தொடர்பு. இந்த அப்பன் மகன் அப்படிங்கிறது இல்லாமல் நேச்சுரலாகவே இருக்கக்கூடிய தலைமை பண்பு சூரியன்கிட்ட வரும். சனி தனது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு அவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபார்மல் லீடர்ஷிப்பு, தான் தோன்றியான ஒரு தான் தோன்றின்னு சொல்லிக்கலாம், அவங்களுக்குள்ள இருக்கிற நேச்சராக இருக்கும் அனுபவங்கள் மூலமாக அப்படிங்கிறது. சனி இருக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய பழமையான பழைய காலத்தில் இருந்த பழைய நிகழ்வுகள், ஒரு டீப் ஃப்ரஸ்ட்ரேஷன் கடந்த காலத்தில் இல்லை ப்ரீவியஸ் பர்த்தில் கடந்த ஜென்மத்தில் அதெல்லாமே மேல் நோக்கி வரும் அப்படிங்கிறத. அதான் சனி இருக்கக்கூடியது உங்களுக்கு ஒரு இன்விடேஷன் கார்டு அப்படிங்கிறது. எது என்ன எதுக்காக அந்த இன்விடேஷன்? உங்களோட கர்ம வினைகள் சார்ந்து அப்படிங்கிறது தான். உங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு போராட்ட போர் வீரன் இருக்கும்.
அந்த போர் வீரனை நீங்கள் வெளிக்கொண்டு வரணும். அந்த போர் வீரனை நீங்கள் நம்பி உக்காந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான். உங்களோட கர்ம வினைகள் எதுக்காக அப்படின்னா உங்களோட ஐடென்டிட்டி, உங்களோட சுய மதிப்பு, அந்த செல்ஃப் வேல்யூ, செல்ஃப் எக்ஸ்ப்ரெஷன், அந்த செல்ஃப் அசட்டு, செல்ஃப் எஸ்டீம், ஆனால் நமக்கான ஒரு அங்கீகாரம், நமக்கான ஒரு மதிப்பு, நமக்கான ஒரு உயர்வு நம்மளால், பிறரால் இல்லை. சனி வக்கரம் பெரும்பாலுமே ஒரு ரீ இன்ட்ரோஸ்பெக்ஷன், உள்நோக்கி அவங்களுக்குள்ள ஒரு பயணம் இருக்கும். நம்ம செல் அது டீப் இன் ஒரு இன்ட்யூஷன் கூட சொல்லிக்கலாம், அவங்களுக்குள்ளேயே டெப்த்தாக கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களோட எனர்ஜி இல்லை உங்களோட திறமை இல்லை உங்களோட அதிகாரத்தை தவறுதலாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான். தவறுதலாக பயன்படுத்தும் போது இயற்கை, காஸ்மிக், பிரபஞ்சம் இல்லை நீங்கள் வழிபடக்கூடிய இறைவன் அது தானே கரெக்ஷன் பண்ணுறதுக்காக வரும். மேபி நீங்கள் பண்ணுறது இல்லீகலாக இருக்குன்னா அந்த தண்டனையும் அதிகபட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய திறன், உங்களோட ஆட்டிடியூடு மிஸ்யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது. உங்களுடைய அணுகுமுறை, உங்களுடைய பிஹேவியரிசம், உங்களுக்குள்ளே இருக்கிற டிசிப்ளின் மெத்தடு, இது எல்லாமே நம்ம ஒரு வித்தின் the respectable மோடில் கொண்டு வரணும். நம்ம மற்றவங்களை காயப்படுத்துறதோ வார்த்தை, சொல், செயல்கள் மூலமாக மற்றவங்களையும் காயப்படுத்தக்கூடாது, நம்ம நம்மளையும் காயப்படுத்தக்கூடாது. அப்போ அந்த டிசிப்ளின் மோடு வரணும். நம்ம பிறருக்கும் மதிப்பளிக்கணும், நம்ம நமக்கும் மதிப்பளிக்கணும். இந்த இடத்துல ரெண்டு வித்தியாசம் இருக்குது. நம்ம மற்றவங்களுக்காக இந்த நடிக்கிறது இல்லை பொய் முகமாக இருக்கிறது, பொய் தோற்றமாக இருக்குது, இந்த காலகட்டங்களில் எல்லாமே அப்பட்டமாக வெளியில் வந்துடும். சனி வக்கரம் பெற காலகட்டங்களில் உங்களோட நட்பு இல்லை உங்களோட உறவு, உங்களோட எனி பீப்புள்ஸ் க்ளோஸ் வட்டத்தில் இருக்கிறவங்க கட்டாயமாக அவங்க நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிறது தடபடபடான்னு தெரிஞ்சிடும். மேபி அவங்களோட அணுகுமுறையாக இருக்கலாம், பொய் சொல்கிறதாக இருக்கலாம், அந்த அந்த ஆட்டிடியூடை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது வெளிநபர் மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளே இருக்கிற கெட்ட பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், உங்களோட பிஹேவியரிசமாக இருக்கலாம், டிசிப்ளினாக இருக்கலாம், உங்களுக்குள்ளே இருக்கிற உங்களுக்குள்ளேயே ஒரு அரக்கணம் இருக்கும். அந்த அரக்கனெல்லாம் சுத்தப்படுத்திடுங்க அப்படிங்கிறது தான். உங்களை நீங்களே கட்டமைக்கணும், அது ரீவொர்க்கு. அப்போ நீங்களே உங்களை ரீடிசைன் பண்ணணும். ஆனால் பொறுமையாகவும் பண்ணிக்கணும், தாமதமாக பண்ணிக்கலாம். அது ஒரு கமிட்மெண்ட்டாக இருந்துக்கணும். இந்த இடங்கள்ல எல்லாமே நம்ம ஒரு ரொம்ப போல்டாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. யா இந்த ரெக்கையற்றது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துடக்கூடாது. ரொம்ப சௌரியத்துக்கு நம்ம பாட்டுக்கு நம்ம போல்ட்னஸ் இருக்குங்கிறக்க அந்த இதை பிறர்கிட்ட காட்டாமல் ஒரு மெச்சூரிட்டி, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்களுக்குள்ளே இருக்கிற எனர்ஜியை நீங்கள் உணரணும். அப்போ தான் அந்த இறைவன் இல்லை அந்த காஸ்மிக்கு உங்களோட கர்ம வினை எல்லாமே ஒரு கனெக்ட் ஆகிட்ட கனெக்டட் ஆகிட்டு உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு லீடர்ஷிப்பு, உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஐடென்டிட்டி, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இண்டிபெண்டன்ஸ், அத்தாரிட்டி, இதெல்லாமே வெளியில் வரும். அப்போ தான் உங்களோட வாய்ஸு இல்லை உங்களுக்குள்ளே இருக்கிற நெருப்புக்கான ஒரு வேல்யூ, ஒரு மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான். எக்காரணத்தாலும் இந்த காலகட்டங்களில் டிபெண்டபிளாக இருக்காதீங்க, இண்டிபெண்டபிளாக இருங்க. அப்போது மற்றவங்கள சார்ந்து எந்த முடிவு எடுக்கும் போதுமே தவறுதலாக போயிடும். இந்த இடத்துல சனி வக்கரமாக இருக்கும்போது பொறுமையாக இருக்கும். அந்த அவங்களால யாருக்காகவும் எதுக்காகவும் பொறுமையாக இருக்க முடியாது. டக்குன்னு அங்கே என்ன நடக்குது அப்படிங்கும்போது உள்வாங்கிறதுக்கான பொறுமை எழுந்து இம்மீடியட்டாக வார்த்தைகள் கொட்டியிருப்போம், ரியாக்ட் ஆகிருப்போம். அப்போ அந்த ரிலேஷன்ஷிப்பு, மேபி அந்த பீப்புள்ஸு, மேபி அந்த ஜாபு, வாட்டெவர் நம்மகிட்ட மிஸ் ஆகி போயிடும் அப்படிங்கிறது தான். சனி மீனத்தில் இருக்கும்போது மூணு விதத்தில் இயங்கும். மூணு விதம் அப்படின்னு சொல்லும்போது ஒன்று பொருளாதாரமா இல்லை உயிர் சார்ந்தா அப்படின்னு. இந்த இடத்துல உயிர்த்தன்மையை நீச்சம் அடையுது. அப்போது நம்ம உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், இல்லை அந்த இடத்துல ஒரு உணர்வுபூர்வமான வார்த்தைகளை நம்மகிட்ட இருந்து வராது. ஆக்சுவலாக அப்படி இருக்கக்கூடாது. நம்ம மற்றவங்களுக்கும் உணர்வுபூர்வமாக உரிமையோடைய உணர்வோடு இருக்கும்போது அந்த இடத்துல உயிரோட்டம் இருக்கும். அந்த இடத்துல உதாசீனப்படுத்து, பொருளாதார ரீதியாக இருக்குது, நம்மளோட வேலைக்காக மற்றவங்களை பயன்படுத்துறது, இந்த ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அந்த இடத்துல ஃபேக் ஐடென்டிட்டியாக இருப்போம் இல்லைங்களா, இதெல்லாமே வெளிக்காட்டி விடும் அப்படிங்கிறதா. அப்போ எல்லாருமே அதுக்கேற்ற மாதிரி பாதிப்புகள் கொடுக்கும் அப்படிங்கிறதான். வீடியோ ரொம்ப லெங்க்த்தியாக போயிட்டு இருக்குது, சாரி. இதில் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கு பார்க்கும்போது உங்கள் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு வரும்போது உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் இருக்கும்போது நம்ம கவனிக்கணும். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றினா உங்களுடைய எல்லையை அந்த இடத்துல நம்மளோட வார்த்தைகள் விடுறது, நமக்குள்ளே இருக்கிற டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுறது, நம்மளோட எனர்ஜி மிஸ்யூஸ் பண்ணாமல் இருக்கிறது, டேக் ரெஸ்பான்சிபிலிட்டி. எங்கேயுமே மற்றவங்ககிட்ட அந்த ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. அந்த இடத்துல நம்மளுக்குள்ளே இருக்கிற டிரைவரை அந்த இன்னர் ட்ரை இன்னர் என்ஜினியரிங் இல்லை இன்னர் மெக்கானிசம் இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக பயன்படுத்தணும். உங்களுக்குள்ளே இருக்கிற போர் வீரனை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணணும். வெளியிலேருந்து எனர்ஜி இல்லை வெளிநபர்கிட்டேருந்து டிபெண்டபிள், மற்றவங்களுடைய உதவி இல்லாமல் உங்களுக்குள்ளேயே இண்டிவிஜுவலாக உங்களை நீங்களே வழி நடத்தணும் அப்படிங்கிறத வரும். சனி காலபுருஷனோட பன்னிரெண்டாம் பாவம் மீனம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தொழில் விட்டு மாறுறது, தொழில் ரீதியான சேஞ்சஸ், மேபி டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், இல்லை இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்குள்ளே உங்கள் கதவு தட்டிகிட்டே இருக்கும். இது நீர் ராசி அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல உணர்வுகள் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டி வரும். மேபி ஃபேமிலி சென்டிமெண்டல்ஸாக இருக்கலாம், இல்லை பர்சனல் சென்டிமெண்டல்ஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அதெல்லாமே அந்த லாங் டேர்முக்காக நம்ம திட்டமிடணும், அந்த இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இதில் சனி அப்படின்னு சொல்லும்போது மீனத்தில் இருக்கிறனால பாதம் பாதம் சம்பந்தமாக நமக்கு ஏதாவது தொந்தரவுகள் வர்றது, மேபி குரோனிக் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு எலும்பு சம்மந்தமாக நரம்பு சம்மந்தமாக. அந்த சனி அப்படிங்கிறது வாயு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நம்ம சனிக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் இருந்தாலுமே அந்த வாயு தன்மை அப்படின்னு சொல்லும்போது இந்த வாதத்தன்மைகள், இந்த கடைச்சல் எரிச்சல் இதெல்லாமே மாறுபடும். டைஜஷன் இம்ப்ராப்பராக இருக்கிறது, மேபி தூக்கம் நம்மளால் இம்பேலன்ஸ் பண்ண முடியாமல் போயிடும். தூக்கம் மிஸ்யூஸ் ஆகும்போது நம்மளுடைய ஒரு தனிமை உங்களுக்குள்ளே கொடுக்கும், பொறுமை பொறுமையின்மை அப்படிங்கிறது கொடுக்கும். மேபி உங்களுக்குள்ளே இருக்கிற இந்த தேடை, பீனியன் கிளாண்டு இதெல்லாம் அதோட ஃபங்க்ஷன்லாம் மாறுபடும். அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இம்யூனிக்கல் சிஸ்டம், உங்களுக்குள்ளே இருக்கிற நோய் எதிர்ப்பாற்றல், நோய் எதிர்ப்பாற்றலுக்கு ரெண்டு பேர், சூரியன் ஒன்று சனி ஒன்று. எந்த நோயாக இருந்தாலுமே சனி, சனின்னா லேக்கு பற்றாக்குறை. அப்போ அந்த இடத்துல பற்றாக்குறை இருக்குன்னு அர்த்தம். அப்போ சூரியங்கிறது அந்த பற்றாக்குறை நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு. இந்த உங்கள் உடம்புக்குள்ளே டோட்டலாக இருக்கும்போது இந்த லிம்பத்திக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லும். நம்ம உடம்புல இருக்கிற வேஸ்டேஜ் எல்லாமே வெளி வெளியேற்றுறது. இந்த லிம்பட்டிக் சிஸ்டங்கிறது ரொம்ப வீக் ஆயிரும். அப்போ இந்த டைம் எல்லாமே நம்ம அதுக்கேற்ற மாதிரி உணவு வகைகள் எடுத்துக்கிறது. சனி அப்படிங்கிறது உடல் உடல் ரீதியான பயிற்சிகள், மேபி யோகா பயிற்சியாக இருக்கலாம். அது உடல் ரீதியாக உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது.
மீனம் அப்படின்னு சொல்லும்போது ஒன்றை தாண்டுதல், ஒன்றை அடைதல் அடைதல் இல்லை ஒன்றை கடந்து போகுதல், ஒன்றை செல்லுதல். எதில் எப்படி வேணாலும் நீங்கள் அந்தந்த இடத்துல எடுத்துக்கலாம். ஒரு நபரை தாண்டுறதாக இருக்கலாம், இல்லை ஒரு நபரை அடையிறதாக இருக்கலாம். ஒரு எக்ஸிஸ்டிங்லேருந்து ஒரு மாற்றம் அப்படிங்கிற அது ஈவன் தொழில் ரீதியாகவும் பார்க்கலாம், உங்களோட கல்வி நிமித்தமாக பார்க்கலாம். எல்லாமே அந்த சேஞ்சஸ் கட்டாயமாக நிகழும் அப்படிங்கிறது தான். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் இன்னும் முடிஞ்ச வீட்டில் எல்லாமே மேற்கு பகுதியில் சனிக்கிழமை சனிக்கிழமைனா இந்த சின்ன இரும்பு விளக்கில் தீபம் போட்டுக்கலாம். அதெல்லாமே நமக்கு ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும். நல்லெண்ணெய் அப்படின்னாலும் சனி, இரும்பு அப்படின்னு சொல்லும்போது சனி, மேற்கு திசை அப்படின்னு சொல்லும்போது சனி. மேற்குலேருந்து அந்த இடத்துல மேற்கும் பார்த்து போட்டுக்கலாம், மேற்குலேருந்து வடக்கு பார்த்தும் போட்டுக்கலாம். ஏன்னா மீனத்தில் இருக்கிற மீனங்கிறது வடக்கு அப்படிங்கிறனால அந்த இடத்துல எல்லாமே ஒரு கீழே ஒரு மஞ்சள் மீது வைக்கலாம், ஒரு இல்லை ஒரு அரச மலை இலை மீது அந்த தீ தீபத்தை வைக்கலாம். அதெல்லாமே நமக்கு ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு ரிசல்ட் ஓரியன்டான ஒரு ரெமடியாக இருக்கலாம். அதே மாதிரி யாருக்காச்சும் செருப்பு தானமாக கொடுக்கறது, கொடை தானமாக கொடுக்கறது, வயதானவங்க, முதியவர்கள், ஊனமற்றவர்கள் அவங்களுக்கு ஏதாவது அவங்கவுங்களோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி சிறு உதவிகள் பண்ணும்போதும் அதெல்லாமே நமக்கு ஒரு கவுண்டர் பேலன்ஸாக இருக்கும். அதெல்லாமே அந்த நேரத்தில் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன தென்பட்டிருக்கோ அது சார்ந்து பண்ணுங்கள். நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரெஃபரன்ஸு தான், ரெஃபரன்ஸு அதில் ஒரு கைடன்ஸு. ஆனால் அந்த நேரத்தில் உங்களோட ஆழ்மனதில் சப்கான்ஷியஸில் என்ன வருதுன்னு பாருங்கள். ஏன்னா அது உங்களுக்குள்ளே இருக்க பிரபஞ்சம், உங்களோட பிரபஞ்சம், உங்களோட கர்மா உங்களை வழி நடத்துது அப்படிங்கிறது தான். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டு இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.